Hello friends, welcome back to my channel. இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா கொய்யா இலைங்க. இந்த கொய்யா தண்டை வச்சு நம்ம இன்றைக்கி பதியம் போட போகிறோம். இந்த தண்டை வச்சு தான் பதியம் போட போகிறோம். கொய்யா செடி நிறைய வந்து உருவாக்கணும்னு ஒரு எண்ணம் இருக்குது. அதனால் எப்படி வளர்க்கலாம் என்பதை பற்றி நம்ம இந்த வீடியோவில் பார்க்கலாம். முதல்ல கொய்யா மரத்துலேருந்து இந்த மாதிரி கிளைகளை நம்ம உடச்சிக்கலாம். உடச்சிட்டு அதுக்கப்புறம் பார்க்கலாம். இப்போ நீங்கள் பார்த்துட்ருக்கிறது அந்த ரெண்டு சின்ன தொட்டியில் இருக்கிறது என்னன்னு பார்த்தீங்களா, ஒன்று வந்து மருதாணி, இன்னொன்று வந்து ரோஜா பதியம். மருதாணி ஒன்று பதியம் போட்டிருக்கேன், ரோஜா தண்டு வச்சு பதியம் போட்டிருக்கேன். இப்போ மூணாவது என்ன போட போகிறேன் அப்படின்னு கேட்டிங்கன்னா, கொய்யா தண்டு வச்சு எப்படி பதியம் போடலாம், அந்த கிளைகளை வச்சு பதியம் போடலாம் என்பது தான் நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ முதல்ல இந்த மாதிரி ஒரு சின்ன தொட்டி எடுத்துப்போம். எடுத்தோடனே ஸ்ட்ரெயிட்டாக நம்ம வந்து பெரிய தொட்டி எடுத்து அது மணலை போட்டு அதை வந்து ஃபில் பண்ணி நம்ம போட்டு அது மண் தான் அவங்களுக்கு வேஸ்ட் ஆகும். முதல்ல பதியம் போட்டு இன்னொரு இடத்துல நம்ம டிரான்ஸ்ஃபர் பண்ணும்போது அது நல்லா செழிப்பான ஒரு செடியாக இருக்கும். சரி, இந்த மாதிரி தொட்டி எடுக்கும்போது அது உள்ளே ஹோல்ஸ் இருக்கான்னு நல்லா பார்க்கணும். அப்போ தான் நம்ம வந்து அதில் இருக்கிற தண்ணியெல்லாம் வடிகிறதுக்கு ஒரு வசதியாக இருக்கும். இப்போ அதை பதியம் போடுறதுக்கு தேவையான இந்த கொக்கோ பெட்டும் தயாராகிடுச்சு. நீங்கள் கொக்கோ பெட் போட்டால் தான் உங்களுக்கு வந்து சீக்கிரம் வந்து உங்களுக்கு வந்து அந்த பதியம் போடுற அந்த கொய்யா தண்டை சீக்கிரம் வந்து வேரோட அந்த இலைகளோடு வரத்துக்கு ஒரு நல்ல வாய்ப்பாக இருக்கும். நீங்கள் மண் போட்டிங்கன்னா இறுகி போயிடும். அதனால் இந்த மாதிரி கொக்கோ பெட் போட்டு நீங்கள் வந்து முதல்ல பதியம் போட்டு அதுக்கப்புறம் மண் கலவையெல்லாம் போட்டு வேறு ஒரு இடத்துல நம்ம டிரான்ஸ்ஃபர் பண்ணிக்கலாம். பாருங்கள், முன்னாடி பாருங்கள் எப்படி இலையெல்லாம் வந்திருக்கு பாருங்கள். மருதாணி இதே போல் தான் நட்டது. இந்த மாதிரி கொம்பு கொம்பாக நட்டு தான் அந்த கிளைகளை நட்டு தான் இப்போ உங்களுக்கு அது உள்ளே வேரும் மேலே அந்த ஏற்கனவே ஒரு நான் வீடியோ போட்டிருக்கேன் அந்த லிங்க்கு. இப்போ ரோஸும் பக்கத்துலேயே நான் வந்து அந்த மாதிரி பதியம் போட்டிருக்கேன். இப்போ வந்து கொய்யா இலை, கொய்யா இலை மீன்ஸ் கொய்யா கிளைகளை வச்சு இப்போ நான் பதியம் போட்டிருக்கேன். நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். முதல்ல நீங்கள் இந்த கிளைகளில் இருக்கிற அந்த கிளைகளை கட் பண்ணி அதில் இலைகள்லாம் நீக்கி மேல் பகுதி லைட்டாக ட்ரிம் பண்ணிவிடுங்க. அதே போல் கீழ்ப்பகுதி கொஞ்சம் ட்ரிம் பண்ணிவிட்டு நம்ம வச்சா தான் அது கொஞ்சம் செழிப்பாக நல்லா வளரும். இந்த மாதிரி நல்லா மேலே க்ராஸாக கட் பண்ணிக்கலாம். அப்போ தான் அதில் இருக்கிற பச்சைத்தன்மை உங்களுக்கு வந்து தெரியும். பாருங்கள், இந்த மாதிரி நடும்போது நமக்கு நிறைய செடிகள் கிடைக்குது. நாமும் பயன்படுத்திக்கலாம், மற்றவங்களுக்கும் கொடுக்கலாம். கொய்யா பழம் சாப்பிடுவது ரொம்ப உடம்புக்கு ரொம்ப நல்லதுங்க. தினந்தோறும் ஒரு பழம் எடுத்துகிட்டு சாப்பிட்டோம்னா ரொம்ப உடம்புக்கு ரொம்ப நல்லது. டயட்டில் இருக்கவங்க கூட ஒரு 11 மணிக்கு ஒரு பழம் ஒன்று சாப்பிடுவாங்க. அதில் கொய்யா பழம் கூட நம்ம சாப்பிடலாம். ஏற்கனவே எங்கள் வீட்டில் பெரிய கொய்யா மரம் இருக்குது. அதுலேருந்து நிறைய செடி எடுக்கணும்னு ஒரு ஆசை. அதுலேருந்து தான் நிறைய கிளைகளெல்லாம் இந்த மாதிரி சேகரித்து இப்போ ஒவ்வொன்றா அது வந்து க்ளீன் பண்ணி அதுக்கு நல்லா கட் பண்ணி இப்போ வந்து நான் வந்து நட போகிறேன்.
இது என்னன்னு பார்க்குறீங்களா? இதுதாங்க மருதாணி உடைய தண்டு தாங்க வந்து ஒரு வாரத்துக்கு முன்னாடி பதியம் போட்டேன். இப்போ பாருங்கள் எவ்வளோ சூப்பராக அது இலைகள்லாம் வந்து வந்திருக்கு பாருங்கள். இன்னும் ஒரு வாரம் போட்டோம் அப்படின்ட்டு வெயிட் பண்ணியிருக்கேன். ஏற்கனவே ஒரு வீடியோவும் போட்டிருக்கேன். அதே போல் நான் வந்து இப்போது கொய்யா தண்டை வச்சு நம்ம எப்படி பதியம் போடலாம் என்பதை இதில் இப்போது வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். பாருங்கள் எவ்வளோ சூப்பராக வந்திருக்கு, நீங்களே பார்த்தீங்களே. இதே போல் நான் வந்து மருதாணி, அடுத்து ரோஜா இது பதியம் போட்டிருக்கு. இப்போ மூன்றாவதாக நான் வந்து பதியம் போடுறது கொய்யா தண்டு வச்சு பதியம் போடலான்ட்டு கொய்யா கிளைகளை கட் பண்ணி இந்த மாதிரி அதை க்ளீன் பண்ணி கிராஸ் பண்ணி கட் பண்ணி இப்போ ஒவ்வொன்றா நட போகிறேன். முதல்ல ஒரே தொட்டியில் நம்ம எல்லாமே போட்டுக்கலாம். அதுக்கப்புறம் ஓரளவு இந்த மாதிரி கிளைகள் வந்து இலைகள் வந்து வேர் வந்த பிறகு ஒரு ஒரு செடியாக எடுத்து நம்ம வேறு ஒரு இடத்துல நம்ம ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கலாம். இப்போ பாருங்கள், ரெண்டாவது கிளைகளும் நட்டாச்சு. ஒரு ஒரு கிளையாக நடலாம் வாங்க. ஏன்னா கொக்கோ பெட்டு மாதிரி ஒரு பெஸ்ட்டு எதுவுமே இல்லைங்க. அதில் எப்போவுமே ஈரப்பதம் இருந்துகிட்டே இருக்கும். இப்போ நீங்கள் மண் போட்டிங்கன்னு வச்சுங்க, அப்படியே கட்டி போயிடும். நீங்கள் கொக்கோ பெட் போட்டிங்கன்னா சீக்கிரம் பாருங்கள், பக்கத்துலேயே ரெண்டு சின்ன சின்ன தொட்டி இருக்குது பாருங்கள், அழகாக இலைகள்லாம் வந்திருக்கு பாருங்கள். அதே போல் வந்துடும். அதுக்கப்புறம் நல்ல வேர்கள் வந்த பிறகு நம்ம எடுத்து வேறொரு இடத்த நம்ம ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கலாம். எல்லாரும் ஒரே ஒரு கிளைகளை வச்சு பண்ணுவாங்க. நான் வந்து ஒரு 5 6 ஒரு 6 7 கிளைகளை வச்சு நான் வந்து பதியம் போட்டிருக்கேன். ஏன்னா அப்படியே வருது வேர்கள். அதனால் ஒரே தொட்டியில் நான் வந்து எல்லாமே வந்து நட்டு எப்படி இருக்குன்னு இப்போ பார்க்கலாம். இப்போ இதெல்லாம் நட்ட பிறகு அதுக்கப்புறம் என்ன பண்ணலாம், மேலோட்டமாக கொஞ்சம் கோகோ பட்டு எடுத்து கொஞ்சம் ஃபில் பண்ணிக்கலாம். பாருங்கள், வீட்டில் ஒவ்வொருத்தரும் இந்த மாதிரி ட்ரை பண்ணி ஒரு ஒரு செடிகளை வளர்த்தோம்னா விவசாயம் மேலோங்கி வரும். நமக்கு வேண்டிய காய்கறிகள், பழங்கள், கீரை வகைகள் எல்லாமே நாமே நம்ம வீட்டில் தோட்டத்தில் போட்டு நம்ம பயன்படுத்தும் போது அதில் இருக்கிற ஒரு பெரிய சந்தோஷம் வேறு எதில் இல்லைங்க. ட்ரை பண்ணிங்கப்பா, ட்ரை பண்ணி பார்த்து சந்தோஷப்படுங்க. அதோ இந்த மாதிரி தோட்டம் அமைச்ச பிறகு நம்ம அது காலையில் எழுந்து பார்த்து அதோடைய பலன் நமக்கு கிடைக்கும்போது அவ்வளோ சந்தோஷமாக இருக்குது. நமக்கு மேலே ஒரு நம்பிக்கை வருது. பரவாயில்ல, நாம் கூட இந்த மாதிரி நட்டு இந்த மாதிரி நமக்கு வருது என்றது ஒரு நம்பிக்கை வரும். இப்போ என்ன பண்ணலாம், அந்த கிளைகள்லாம் நட்ட பிறகு ஒரு பெரிய கவர் எடுத்து கவர் பண்ணிவிடுங்க. ஒரு 15 டேஸ் பொறுத்து பார்ப்போம். அதுக்கப்புறம் பாருங்கள், அதில் எவ்வளோ வந்து இலைகள் வேர்கள்லாம் வந்துடும். இப்போ ஏற்கனவே ஒன்று காட்டினேன் இல்லைங்களா மருதாணி, அதில் பாருங்கள் எவ்வளோ இலைகள் வந்தது. இப்போ இதை எடுத்து கவர் பண்ணியாச்சு. கொய்யா கிளைகள் ஒரு வாரம் பொறுத்து கொய்யா கிளைகள் எப்படி வந்து கிளைகள் விட்டுருக்கு, வேர்கள் வந்திருக்குன்றது இன்னொரு வீடியோ நான் போடுறேன். நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்து சொல்லுங்கள். Thanks for வாட்சிங்.